டொரண்டோ நகர நிர்வாகத்திடம் நட்டஈடு கோரி $50 மில்லியன் வழக்கு. டொரண்டோ நகராட்சிக்கு எதிராக $50 மில்லியன் நட்டஈடு கோரி வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அகதி கோரிக்கையாளர்கள், அடைக்கலம் நாடுவோர் 2022ஆம் ஆண்டு நவம்பர் முதல் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் வரை நகர ஷெல்டர் பெட்ஸ் வழங்க மறுத்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. நைஜீரியாவைச் சேர்ந்த 40 வயது அகதி கோரிக்கையாளர் வாசியு அதேகான்பி இந்த வழக்கின் முக்கிய மனுதாரராக இருக்கிறார். இவர் கருப்பினத்தவரும் LGBTQ சமூகத்தைச் சேர்ந்தவரும் என்பது குறிப்பிடத்தக்கது. 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி அன்று டொரண்டோவுக்கு வந்த இவர் வீடின்றி தங்குமிடம் தேடிய நிலையில் டொரண்டோ நகராட்சியில் விண்ணப்பித்த நிலையில் இந்த மறுப்புக்கு உள்ளாகியதாக கூறப்படுகிறது. இந்த வழக்கு அனைத்து அகதிகள், புகலிட கோரிக்கையாளர்கள், அடைக்கலம் நாடுவோரின் வாழ்வுரிமை உரிமைகளுக்கு எதிராக நகராட்சி செயற்பட்டதாகவும், நகராட்சியின் இந்த தீர்மானம் மன மற்றும் உடல் நல பாதிப்புகளையும் பெரும் இழப்புகளையும் ஏற்படுத்தியதாகவும் மனுதாரர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வழக்கில் நீதி கிடைக்கும் எனவும் அதன் பின்னர் பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருக்கும் இழப்பீடு வழங்கப்படும் எனவும் இந்த வழக்கை மனுதாரர் சார்பில் கையாளும் வழக்கறிஞர் லினட் கிங் தெரிவித்துள்ளார்.